ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அதிசய கிணத்தை காட்ட போகிறேன். என்னடா கிணறுல எல்லாமே ஒரே கிணறு தானே, இது வந்து அதிசய கிணறுங்க. இந்த பார்த்தீங்கன்னா அதுக்கு அங்கோடி ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல நிலத்தடி மட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அதோட நிலத்தடி மட்டத்திலிருந்து தண்ணி மொத்தமாக வெளியே ஊத்தடிச்சு விழுது. அந்த தண்ணி வந்து மொத்தமாக இந்த கிணத்துல வந்து விழுந்ததுனால இந்த கிணத்துக்கு வந்து மோட்ரு ஒன்று கூட கிடையாது. அதனால் இங்கோடி உள்ள ஓட்டை வழி ஓடி வந்துடும். அதனால் இந்த கிணத்துக்கார ஆள் எவ்வளோ வசதியான ஆளாக இருக்காரு பாருங்க. நல்ல யோகக்காரர் தான். இப்படி ஒரு கிணறு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எப்படி ஒரு அதிர்ஷ்டக்காரராக இருக்காரு பார்த்தீங்களா? இந்த ஒரு ஓட்டை வழியாக தான் இந்த வயக்காடு பூரா போய் தண்ணி பாயுது. அதனால இங்க உள்ள புற்கள்லாம் ரொம்ப பசுமையாக விளையுது. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த புற்கள் எல்லாம் பார்க்க அழகாக இருக்கு. இந்த கிணறு உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.